தமிழ்நாடும் வஞ்சிக்கப்படும், தென்னக தமிழகம் வஞ்சிக்கப்படும் என்கின்ற புள்ளி விவரங்களை கணக்கு அனைத்தையுமே நாம் எடுத்துக்கொள்ளாத சுயநலத்தோடு வந்து 34 தொகுதி விட்டு வச்சிருக்கிறோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பிஜேபி ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். அது எப்படிப்பட்ட நடவடிக்கையாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் நலன் பாதிப்பு என்று சொன்னால் சிம்ம சொப்பனமாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக ஒன்றிய அரசை எதிர்ப்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். அவரை பின்பற்றி பல மாநிலங்களும் அவரால் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகளிலே முக்கியமான ஒரு அறிவிப்பு என்று சொல்லி கேட்டால் பெண்களுக்கான சலுகைகள், வெளியில் பேருந்து பயணம், மகளிர் உரிமை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண்கள் திட்டம், 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு காலை உணவு திட்டம், எல்லா வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் ஒரு நல்லாட்சியை நடத்துகின்ற காரணத்தினால் அவர் அறிவித்த திட்டங்களை பாஜக போட்டியிடுகின்ற மாநில போட்டி தொகுதிகளிலும் அதையே பின்பற்றி அவர்களும் ஆட்சியை பறிக்கின்ற காட்சியை, ஆட்சியை பிடிக்கின்ற நிகழ்வை பார்க்கின்றோம். அந்த வகையில் தமிழகத்தில் கொடுக்கப்பட வேண்டிய கல்விக்கு கொடுக்கப்பட வேண்டிய 2034 கோடி ரூபாய் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் பணம் கொடுக்க முடியும் என்று ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருக்கின்ற பொழுது 10,000 கோடியே கொடுத்தாலும் மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்து அந்த கல்விக்குண்டான செலவை தமிழக அரசு, எனது தலைமையிலான அரசு அதை சரி செய்யும் என்று அறிவித்து தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த நம்முடைய ஒப்பற்ற திராவிட மாடல் ஆட்சி. அப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் கூடிய தொகுதிகள் அதை வரைமுறை செய்கின்ற பொழுது தமிழ்நாடும் வஞ்சிக்கப்படும், தென்னக தமிழகம் வஞ்சிக்கப்படும் என்கின்ற புள்ளி விவரங்களை கணக்கில் எடுத்துக் கொடுத்து இன்றைக்கு அதை எதிர்க்கின்ற விதமாக கிட்டத்தட்ட 3 மாநில முதலமைச்சர்கள், 7 மாநிலங்கள் கடந்த 22ஆம் தேதி அவர் கூட்டிய கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த ஒன்றிய அரசுக்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து ஒரு நாளும் அனுமதியும் ஒன்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கிட்டத்தட்ட 4000 கோடிக்கு மேல் அந்த 100 நாள் வேலை செய்த அந்த தாய்மார்களுக்கு பணம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் தொடர்ந்து அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு பணத்தை கொடுக்காமல் அதை திராவிட மாடல் ஆட்சியை பழிபோடுகின்ற விதமாக மோடி ஒன்றிய அரசுடைய செயல்பாடுகள் அமைந்திருந்த காரணத்தினால் நேற்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒன்றிய பகுதிகளிலே நாடு முழுக்க அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பிற்குரிய தாய்மார்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அந்தந்த ஒன்றியங்களிலே ஒன்றிய அரசை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு இந்த அரசின் சார்பாக அந்தந்த உள்ளூர் மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற வகையிலே உள்ளூர் பத்திரிகையாளர்கள் அமைப்புகள், தொலைக்காட்சி பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வரவழைத்து தலைமை கழகம் சில அறிவிப்புகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதை நான் முழுமையாக படித்த பிறகு அதனுடைய நகல் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். அதை வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட எல்லையில் வரக்கூடிய நான் தான் பத்திரிகையாளருக்கு இடம் வாங்கி கொடுத்திருக்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. நாளை காலையில தெற்கு தொகுதி சட்டமன்றத்தினுடைய புதிய அலுவலகத்துக்கு பூமி பூஜை போடுறதும் உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நீங்க வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தவர் என்ற நிலையோடு நாங்கள் சொல்கின்ற அந்த தலைமை கழகம் சொன்ன அந்த கருத்தை எல்லா பத்திரிகையும் ஊடகங்களிலும் அதே போல் செய்தி சந்திப்பிலே பூரா நிலைப்பாடும் வராது, செய்தி டிவி தொலைக்காட்சியில் வராது. ஆனால் இதை இந்த அலுவலகத்தில் உட்கார்ந்து, மத்திய மாவட்ட கழகத்தில் உட்கார்ந்து கொடுத்த செய்தி வெளிவர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு அந்த சரத்தினை படிக்கின்றேன். ஒன்று, மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதி மறுவரை என்பது நமது தலையின் மீது தொங்கும் கத்தியை போன்றது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்கின் பலத்தை குறைத்து நமது அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் மாநிலத்தின் உரிமைகள் மீது, மக்களின் நலன்களிலே மீதும் நேரடியாய் தொடுக்கப்படும் தாக்குதலாகும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே வழிகாட்டியாய் திகழ்கிறார். அவர் நமது தமிழ்நாட்டின் நலனுக்காக மட்டுமின்றி தொகுதி மறுவரைவில் பாதிக்கப்படும் அனைத்து மாநிலங்களுக்காகவும் முன்னணியில் நின்று போராடி வருகிறார். 3, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மார்ச் 5ஆம் தேதி ஒன்றிய பாஜக அரசின் தொகுதி மறுவரையை சதிக்கு எதிராக சென்னை தலைமை கழகத்தில் கூட்டப்பட்ட அனைத்து கட்சியின் கூட்டத்தில் அழைக்கப்பட்டு 63 கட்சிகளிலே 58 அரசியல் கட்சிகள் கலந்து கொண்டு முதலமைச்சரின் முடிவை ஆதரித்து ஒரே குரலில் ஒன்றிய பாஜக அரசின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாகும். 4, நிலையான தொகுதி வரைமுறை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த தொகுதி மறுவரையால் பாதிக்கப்படும் மற்ற மாநிலங்களை அணுகி நியாயமான தொகுதி மறுவரையை மேற்கொள்வதை உறுதி செய்ய ஒரு கூட்டு நடவடிக்கை உருவாக்குவன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 5, அதன் அடிப்படையில் கடந்த 22ஆம் தேதி முதலமைச்சர் தலைமையில் சென்னையில் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் 3 மாநில முதலமைச்சர்கள் துணை முதலமைச்சர்கள், தலைவர்களும் என தொகுதி வரையில் பாதிக்கப்படும் தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிசா, கேரளா, பஞ்சாப் உள்ளிட்ட 6 மாநில பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். 6. மக்கள் தொகை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் விதமாக 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் தான நாடாளுமன்ற தொகுதிகளை எண்ணிக்கையை தொடர வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இன்று வரை அந்த எண்ணிக்கை தொடர்கின்றது. 7. 1971ஆம் ஆண்டு கணக்கின்படி தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கான மக்கள் தொகை வளர்ச்சி என்பது 23.41% ஆகிய வட மாநிலங்களில் 24.39 ஆகவும் இருந்து கொண்டு இருந்து, அதாவது இரு பகுதிகளிலும் மக்கள் தொகை வளர்ச்சியானது சமநிலையாக இருந்தன. அதன் பிறகு மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்ட திட்டங்கள் தீவிரப்படுத்தப்பட்டன. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் மிக சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்டன. அதன் விளைவாக மக்கள் தொகைக்கு உண்டான நிலை கட்டுப்படுத்திய அதன் விளைவாக தற்போது வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் பாதிக்கப்பட உள்ள தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் இடையே மக்கள் தொகை வளர்ச்சி மிகவும் வேறுபாடாக உள்ளது. 9. தற்போது கணக்கின்படி பார்த்தால் தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் மக்கள் தொகையில் பத்தாண்டு கால வளர்ச்சி விகிதத்தை 12.51%, அதே குறைவான உயர்ந்த வளர்ச்சியை விகிதத்திலே உள்ளன. மேலும் வெறும் மக்கள் தொகை வித்தியாசம் மட்டுமில்லாமல் பொருளாதாரத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்கள் தொகை சிறப்பாக குறைகள் தமிழ்நாடு, பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் இந்திய பொருளாதாரத்தில் கணிசமான பங்களிக்கின்றன. அவற்றின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி பங்கு 36% ஆகும். ஆனால் மத்திய அரசிடமிருந்து திரும்ப கிடைக்கும் வரி உயர்வு வெறும் 27 மட்டுமே ஆகும். அதுவே பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் ஜிஎஸ்டிபியில் 20% மட்டுமே பங்களிக்கின்றன. ஆனால் அளவில் 42.50% என்ற பெரும் பங்கு வரியாக பகிர்ந்து கொடுக்கப்படுகின்றன. இது நியாயமற்ற பகிர்முறை. அதாவது இந்திய பொருளாதாரம் வளர்ச்சிக்கு மிகவும் பங்களிக்கும் மாநிலங்களில் குறைந்த அளவும் குறைந்த பொருளாதார உற்பத்தி கொண்ட மாநிலங்களுக்கு அது பலரும் கிடைக்கப்படுகிறது. 13. ஆகவே 100 ரூபாய்க்கு தமிழ்நாடு 29 லட்சம், கர்நாடகா 14 என மிக குறைவாக பெறுகின்றன. மாறாக 4 வட மாநிலங்களில் தங்கள் பேர் செலுத்த வேண்டிய 100 ரூபாய்க்கு சராசரியாக 442.5 பெறுகின்றனர். பீகார் மட்டும் 52 502 பெறுகின்றனர். 14. மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு தொகுதி வரைமுறையை மேற்கொள்ளப்பட்டால் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட 7 மாநிலங்களுக்கும் அது அநியாயமாக அமையும். எம்பிக்கள் எண்ணிக்கையும் குறையும். அதனால் அரசியல் பிரதிநிதித்துவம் குறையும். 15. மக்கள் தொகை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாட்டை வெற்றிகரமாக செயல்படுத்தி மாநிலங்களில் இந்த தொகுதி மறுவரையை தண்டிக்கிறது. இதுவே கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தேசிய கொள்கைகளை பின்பற்றி மாநிலங்கள் நியாயமாக பாராட்டப்பட வேண்டும், மாறாக தண்டிக்கப்படக்கூடாது. இத்தகைய முயற்சிகள் ஆபத்துகளை முன்னுதாரணமாக அமையும். 16. நாடாளுமன்ற தொகுதிகளில் இழப்பு என்பது வெறும் எண்ணிக்கை குறைவு மட்டுமல்ல, இதுவே நமது அரசியல் பலம், உரிமைகள் மற்றும் நம் எதிர்காலத்தை இழுப்பு பாதையில் கொண்டு சென்றுவிடும். குறைவான அரசியல் பிரதிநிதிகள் இருந்தால் நமது மாநிலத்தின் நியாயமான நிதியை ஒன்றிய அரசிடம் கேட்டுப் பெறுவதிலே கடுமையான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். 17. பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசும் அதன் அமைச்சர்களும் தொகுதி மறுவரையை பிரதிபலிக்கின்ற வகையில் அமைதியாக உள்ள தமிழ்நாட்டிற்கும் எந்த உறுதிமொழியும் இதுவரை வழங்கவில்லை. மாறாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரின் தெளிவற்ற சப்பைக்கட்டு பேச்சுகளை நம்மிடம் சொல்கின்றனர்.
18. வடமாநில பிரச்சனை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பவும் அதை பற்றி பேசவும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுமதிக்கவில்லை. இது ஒன்றிய பாஜக நம்ம நியாயமான அச்சத்தை போக்க கூட விரும்பவில்லை. காரணம், அதை தான் அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்பது மட்டும் வெட்ட வெளிச்சமாகிறது. 19. தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் என்று ஒன்றிய அமைச்சர் கூறிய கருத்து பாஜகவின் நம்மை பற்றிய இழிவான பார்வை வெளிப்படுத்துகிறது. இப்போது இந்த நிலைக்கு என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைக்கப்பட்டால் எவ்வளவு அலட்சியப்படுத்துவார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். 20. மணிப்பூரை கொஞ்சம் பாருங்கள். குறைந்த அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்த காரணத்தினால் ஒன்றிய அரசால், பாஜக அரசால் கைவிடப்பட்ட புறக்கணிக்கப்பட்டது. நமது குரலும் நாடாளுமன்றத்தில் பலவீனமடைந்தால் தமிழ்நாட்டுக்கும் அதே நிலைதான் ஏற்படும். 23. இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டுக்குழு நடவடிக்கைகளுக்கு குழு கூட்டம் தமிழ்நாடு உட்பட தொகுதி மறுவரையால் பாதிக்கப்பட்டு இருக்கும் மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து உறுதியான எதிர்ப்பை வெளிப்படுத்தியதால் தான் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. 22. மற்ற 7 மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் போன்ற மூத்த தலைவர்களும் ஒருங்கிணைந்து நியாயமான தொகுதி மறுவரையை கோரிக்கையை வலுப்படுத்தும் விதமாக பாதிக்கப்படும் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒருங்கிணைந்து ஒரே குரலாய் வெளி அதிமுக நிலைப்பாடை பற்றி தலைமை தான் பேசணும். எனக்கு கொடுத்த வேலையை சரியா செஞ்சிருக்கிறேன். அடுத்து பத்திரிகை சந்திப்புங்கிறது தலைவர் சொன்னா நீ கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியும்.
ஆனா விஜய் வந்து இப்ப திமுகவுக்கு எங்களுக்கு வந்து நேரடி போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லி.
தமிழ்நாட்டுல ஒரே போட்டி தான், தளபதிக்கு யாரும் போட்டி இல்லை.
பாண்டியன் நகர்ல வந்து இந்த வெடி விபத்து அதை இன்னும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு அவங்க கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே நிவாரணம்
அது கலெக்டர் கேளுங்க.
ஏடிஎம்கே கூட்டணி அமையும் பட்சத்துல திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்பு.
எந்த கூட்டணி அமைச்சாலும் திமுக ஜெயிக்கு. 200 234க்கு 234 ஜெயிக்கு. ஆனா அனைத்தையுமே நம்ம எடுத்துக்கூடாத சுயநலத்தோடு வந்து 34 தொகுதி விட்டு வச்சிருக்கிறோம். உங்க பத்திரிகையாளருக்கு கூட தெரியும், ஜனனுடைய மனநிலை எப்படின்னு தெரியும். எதிர்ப்பவன் எதிர்த்துட்டு எதிர்க்காத இருப்பான். அது அரசியல் கட்சிகள். அந்த எதிர்க்கிறவங்க நிக்கிற மக்களை பூரா தன் பக்கம் திருப்பி ஒரு மகத்தான ஒரு முதல் தலைவர் ஸ்டாலின்.
ஆனா தளபதி தான் ஒரே போட்டி அப்படின்னு இருக்கீங்க. விஜயையும் வந்து தளபதி தான் சொல்றாங்க.
வந்து அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு நான் இல்லை, அதுக்கெல்லாம் மேல் தலைவர்களுக்கு பதில் சொல்லுவாங்க. எங்களுக்கு உண்டான ஒரே நிலைப்பாடு 200க்கு 200ங்கிறது வந்து 234 ஜெயிக்குங்கிறது வந்து நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இது சட்டமன்ற வளாகத்துல கேள்வி கேட்கறதுக்கு சில கட்சிகள் வேணும்ல, அதுக்காக விட்டு வைக்கிறோம்.
பழனி தொகுதி ரொம்ப டஃப்பா இருக்கு.
இல்லையா? பழந்து டப்பா இருக்குன்னா நாடாளுமன்ற தேர்தல் ஜெயிச்சிருக்கணும்ல. எல்லா அஸ்திவாரத்தையும் இறக்குனாங்கல்ல. அண்ணாமலைக்கு மேல சக்தி இருக்குதா? அண்ணாமலைனாவே மிகப்பெரிய பிம்பம். இந்த அரசினுடைய அமைச்சராயிருவாரு, அமைச்சராகி வந்து நிறைய செய்வாருங்கிற பிம்பத்தை உருவாக்குனாங்க. அந்த அண்ணாமலையில ஒண்ணு செய்ய மாட்டாருங்கிறத வந்து மக்கள் முடிவெடுத்ததுனாலதான் ஏழை நடுத்தர மக்கள், தாழ்த்தப்பட்ட மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் முழுமையாக இன்றைய நிலைக்கு தமிழ்நாட்டிற்கு என்றென்றைக்கும் தளபதி அண்ணன் தான், மு க ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்பது தெளிவாக இருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் பழனி தொகுதியை வந்து அண்ணாமலை தோற்கடிச்சு வர்றாங்கப்படுது. கடந்த காலம் நடந்த தேர்தலில் கூட வெவ்வேறு மரம் இல்லை. அண்ணாமலையிலே கோயம்புத்தூர் தோற்கடிக்குன்னா அப்புறம் முடிவு பண்ணிக்கிங்க.
ஆனா சட்டமன்ற வரலாற்றுல வந்து அங்க திமுக பெரிய அளவுல.
எதிர்காலம் தான் முடிவு உண்டு. வருகின்ற காலம், ஆட்சி, ஆட்சி முறை, அணுகுமுறை, மக்களுக்கு செய்யக்கூடிய நிலைப்பாடு, இன்றைக்கு கல்விக்கு செய்யக்கூடிய முக்கியத்துவம், அடுத்து மருத்துவத்துக்கு உண்டான முக்கியத்துவம், அடுத்து ஒன்றிய பகுதியில் ஏழை குழந்தைகள் நிறைய படிக்க போறாங்க. நகர்ப்புறம் கூட வந்து கம்மி. 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள் பூராமே ஒன்றியங்கள் தான் அதிகமா இருக்காங்க. அந்த தாய்மார்கள் பூரா வந்து அந்த குழந்தையை காலை உணவு சாப்பிட சொல்ல செய்தி மன மகிழ்ச்சியோடு இருக்காங்க. அது நீங்க உள்ள போய் பார்த்தா தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், ஒவ்வொரு சமுதாய மக்களையும் போய் நீங்க சந்திச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு தெரியும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து அந்த தோல்வி அடைந்தாருன்னு சொன்னீங்க. அதே இந்த கோயம்புத்தூர்ல 10 சட்டமன்ற தொகுதியில ஒரு தொகுதியில கூட திமுக வெற்றி பெறல.
அது கடந்த காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியில பாகுபாடு எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. அந்த கொங்கு மண்டலத்துல மக்கள் புறக்கணித்தாங்கிற நிலையை புறந்தள்ளிவிட்டு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சு இன்னைக்கு கோவை மக்கள் மத்தியில அவர் வரவேற்புக்கு வரும்போது பல்லாயிரக்கணக்காக கூடுகின்ற வரவேற்க காட்சியை பார்க்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்கு. ஒரு காலகட்டங்கள்ல அது அரசியல்ல வந்து பல்வேறு விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது. தோல்விக்கு என்ன காரணம் எனக்கு தெரியும், ஆனா வெளியே சொல்ல முடியாது. அதே நேரத்துல அன்றைக்கு ஒருவித நிலைக்காக மறந்த மக்கள் தளபதி வந்ததுக்கு அப்புறம் இத்தனையும் செய்யறார், அனைத்து நிகழ்வு செய்யறாரு. பாகுபாடு பார்க்கல, மாற்றான் மனப்பான்மை நடக்கல. இன்னும் சொல்ல போனா இயக்க தொண்டர்களை காட்டிலும் பொதுமக்களுக்கு அதிகமா செய்யறார். அதனால வந்து அன்னைக்கே பேரை சொல்லிட்டார், எதையும் தாங்கும் இதயம் வேணும்னு. திமுக நிறைய இருக்குது, எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும். ஆனால் இந்த முறை கொங்கு மண்டலம் முழுக்க முழுக்க திமுக கைப்பற்றும்.
அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல்ல 1000 கோடி இது பண்ணியிருக்கு. அந்த கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி
அது நீங்க வந்து செந்தில் பாலாஜி தெளிவா பத்திரிகை பிரஸ் மீட் கொடுத்தாரு. அது பூரா அதிமுக காலத்திலோடு எடுக்கப்பட்ட நடவடிக்கை சட்டப்பூர்வமா சந்திக்க தயாராயிட்டாங்க.
அந்த இதுல அந்த திமுக அந்த காலகட்டத்தில் அப்ப செந்தில் பாலாஜி அதிமுக இருந்தாருங்க. அப்ப அவர் அங்கதான்
இருந்தாலும் அது வந்து செந்தில் பாலாஜி குற்றமற்றவர் என்பது நிரூபணமாகும். ஆச்சா, சிறைச்சாலை தண்டனை வந்தவர் ஏற்றுக்கொண்டு போனவர் தான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசு கொடுத்துருக்கு. அது கோர்ட்டில் இருக்குது, அது நான் நிறைய சொல்ல முடியாது.
திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் வடக்கு பகுதியில் அதிக பணிகள் செய்வதாக, தெற்கு பகுதியில் வந்து பணிகள் குறைவாக மண்டல கூட்டங்கள்ல
அது இந்த நண்பர் விஜய்க்கு தெரியும் எந்த கோணத்தில் கேட்கிறேன்னு. எந்த கோணம் இல்லை, எல்லா கோணம் ஒரே கோணம் தான். நான் ஒண்ணு வேற மாதிரி சொல்லிருக்கேன், எல்லா கோணம் ஒரே கோணம் தான், வடக்கு தெற்குங்கிறது இல்லை.
செழிப்பா இருக்குன்றீங்க.
60 வாரம் என்னென்ன பணிகள் செய்யும் செஞ்சுட்டு இருக்குது, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. 1000 ரூபாய் முன்னம் மறுபடியும் 1000 ரூபாய் கணக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. சட்டமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 1000 ரூபாய் கணக்கு எடுப்பாங்க. விஜய் போன்ற நண்பர்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க.
தெற்கு பகுதியில் ஏற்கனவே ஒரு சட்டமன்ற அலுவலகம் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த மாதிரி
அது வந்து அது பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒட்டி வந்த காரணத்தினால, பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒட்டி வந்த காரணத்தினால அங்க இருக்க மக்கள் வந்து அதான் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு வந்துடுறாங்க. பல்லடம் சட்டமன்ற இருக்கிற தொகுதிக்கு போறது இல்லை. எங்கிட்ட வந்து பல்லடம் சட்டமன்ற தொகுதி கேட்கும் போது நாங்கள் நகரத்தின் மையப்பகுதியில் வேணும்னு கேட்டிருந்தோம். நகரத்தின் மையப்பகுதியில வந்து இங்க அனுமதி கொடுத்து நாளைக்கு பூமி பூஜை போடணும். மக்கள் நலன் சார்ந்துதான் அது ஒதுக்குப்புறம் போயிருது. இங்கிருந்து மாஸ்கோ கொங்கணகிரிலிருந்து வந்து அவங்க ஊர் வரணும், இங்கிருந்து வந்து நல்லூர்ல இருந்து வரணும். இதெல்லாம் உள்ளடக்கி நகர்பகுதியில் மக்கள் நலன் கருதி ஒரு முடிவு எடுத்திருக்கு.
பிரபல நாளிதழ்ல வந்து வாஸ்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு
அது என்ன வேணாலும் சொல்லலாம். ஒரு மனிதன் உடம்பே வாஸ்து தானே. 9 ஓட்டையும் ஒழுக்கமா வேலை செஞ்சோம்னா கம்பீரமா இருப்பான். ஒண்ணு அடைச்சிட்டாலும் ஆஸ்பத்திரியா ஓடுறோம், ஒரு வாஸ்து போய் செய்யன்னு பக்கத்துல ஓடுறோம். நாம காது அடைச்சிட்டா டாக்டர் போறோம் இல்ல. முழுமையா மோசம் இல்லைன்னா அந்த ஓட்டை அடைச்சிருச்சா என்ன போறோம் இல்ல. 9 ஓட்டை இருக்குது. அந்த 9 ஓட்டையும் சரியா இருந்தா நான் வைத்தியம் பார்க்க போக முடியதில்லை.
மாநகராட்சி அலுவலகம், அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய வந்து மக்கள் எழுதி வந்து செல்லக்கூடிய பகுதியா இருக்கு.
அது மக்கள் வந்து சந்திக்கிற, ஆனா வந்து மக்கள் வந்து தொகுதியுடைய எம்எல்ஏ சந்திக்கிறதுக்கு ஒரு சென்றான பகுதி வேணும்.
இது ரொம்ப தூரமா இருக்கு.
இது சுயநலத்தோடு செஞ்சது இல்லை. எதிர்காலத்துல இந்த இயக்கம், இந்த கட்சி அமைப்பு மக்களுக்கு யார் வேணாலும் எம்எல்ஏ வரலாம். வருகின்ற பொழுது எளிதா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த அடிப்படையில் இன்னொரு தொகுதி கொண்டு செய்யணும். ஒரு 100 அடிகள் ஒரு தொகுதி வந்துருது. அது பழன சட்டமன்றமா?
ஆனா அப்படி பார்த்தீங்கன்னா மாவட்டங்கிறது உள்மலைப்பட்ட மருத்துவ இங்க வர்றாங்க.
நான் என்னுடைய தொகுதி மட்டும் தான் நான் பேச முடியும். என்னுடைய தொகுதி தெற்கு தொகுதி மக்கள் நான் சட்டமன்ற உறுப்பினர் அதை பார்க்கிறேன். நான் அது வந்து பரவலா வருதுன்னா அது வந்து அது ஏற்கனவே நாங்க வந்து வெவ்வேறு எங்க ஆட்சியில் வெவ்வேறு இடங்கள பார்த்து வச்சிருந்தோம். அதை கொண்டு வந்த கட்சி எந்த கட்சின்னு தெரியும், கேள்வி நண்பர்கள் தெரியும், கேட்டாங்க.
ஆனா இப்போ அந்த புதிய இடத்துக்கு வந்து பேருந்து வசதிகள் பெருசா இல்லை. ஒன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கி வரணும்.
அதெல்லாம் பேருந்தெல்லாம் போகுது. இந்த பால வேலையெல்லாம் முடியும். ஏன் விட்டுருங்க, நீங்க அங்க போக வேண்டாம், நான் சுகாதாரத்தை கொடுத்துட்றேன். நான் உங்களுக்கு சௌகரியம் பண்ணி அந்த இடத்த விட்டுருங்க. சுகாதார பணிக்கு எங்கிட்ட கேட்டு இருந்தாங்க. நீங்க எல்லாம் வந்து கேட்டீங்க, இங்க ஒரு நாள் ஒளிஞ்சு வச்சீங்க, வந்து கேட்டீங்க. ஒரு ஐடியா பண்ணி நாம அங்க பூமி பூஜை போட போறோம், அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லி பெருந்தன்மையோடு பண்ணல. கடந்த முறை இருக்கும்போது நான் தான் பண்ணி கொடுத்த பத்திரிக்கை காத்த, இந்த முறை காத்திருக்கிறேன். வேண்டாம்னா சொல்லுங்க, வேற வேற பகுதிக்கு மாத்திரலாம்.
சார், இப்ப சொத்து வரி சம்பந்தமா
அது அரசு முடிவு செய்யும்.
இதுல வந்து நீங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஒருவர் போய் பார்த்துருக்கீங்க.
கொடுத்துருக்கலாம். அது உரிய நேரத்துல உரிய அறிவிப்பு வரும்.
இது வந்து சட்டமன்றத்திலே சட்டப்பேரவை கூட்டத்திலையும் இது வரைக்கும் அறிவிக்கல, பட்ஜெட்
அது உரிய நேரத்துல உரிய சூழ்நிலை அது தகுந்த மாதிரி சில முடிவுகள் வரும். ஒரு அரசு பரிசீலனை பண்ணுவாங்க. எல்லா நிலையிலுமே இந்த கோயில் தான் நிற்கிறது பொருளாதாரத்துல. 40 வருஷத்துக்கு முன்னால 50 வயசு 5 வயசு பையன் நீ பாத்தீங்கன்னா ஓட்ட காசு தான் வச்சிருந்தேன் நான். 65ல என் அண்ணாக்கு வந்து ஓட்ட காசு தான் இருக்கு. அது கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு சர்வசாதாரணமா ஒரு வேலைக்கு போற பாக்கெட்ல சர்வசாதாரணமா ஒரு தொழிலாளி இருந்தா 500 ரூபாய் ஸ்கோப் வேலைக்கு போறது ரொம்ப வறுமைக்கோடு கீழே வந்து கையாந்திர வந்து அவங்களுக்கு கூட வந்து சலுகைகள் கொடுத்துருக்குது. காலையில கோயிலுக்கு போனா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மால மதியம் உண்ணா உண்ணா உண்ணும் சாப்பாடு போடுறாங்க. அப்புறம் என்ன?
நீங்க மாநகராட்சி
இப்ப இருக்கிற திட்டம் எதுவுமே எடுக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல ஆக்கிரமிப்பு எடுக்கிறது நீங்களே எடுத்து வைக்கிறதா ஒரு செய்தி இருக்குது, உண்மையா? அது குறிப்பா அந்த அரிமா சங்கம் இருக்கு இல்லையா, ரைஸ்ல க்ரௌடா இருக்கிறதுனால க்ரௌடா ஒட்டி ஒரு ரைஸ் பேப்பர்
என்னுடைய கவனத்திற்கு ஆக்கிரமிப்பு எடுப்போம் யாரும் சொல்லல. ஆக்கிரமிப்பு எடுக்கிறது நான் எப்பவுமே ஆக்கிரமிப்பு நிர்வாகம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு முதலாள குரல் கொடுப்பேன். யாராவது வந்தாலுமே இதை தலையிடங்கிற பரவாயில்லன்னு சொல்லுவேன்.
அது உங்க தலையீடு இல்லை.
எதிலுமே தலையிடல.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.